அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் 5 நாட்களில் நம்முடைய பெரிய தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 5 நாட்கள் நியத்து வைத்து எந்த ஒரு தடையும் ஏற்படாமல் இன்ஷா அல்லாஹ் ஓதுவேன் எனும் நம்பிக்கையுடன் நியத்து வைத்து பாருங்கள். ஓரிரு நாட்களிலேயே உங்களுடைய பெரிய தேவையையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அப்படியான மிகவும் சிறப்பான அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த அமலை நீங்கள் செய்வதற்கு நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் பலன்களை கொடுக்கின்றான். நீங்கள் ஒரு தேவையை நினைத்துத்தான் ஓதுகின்றீர்கள், ஆனால் 5000க்கு மேல் உங்களுக்கு சிறப்புகள் கிடைக்கும். அனைத்து விதமான தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை ஒரு நாள் நியத்து வைத்து ஓதி நிறைய பேருடைய தேவைகள் அல்லாஹ் கபூல் செய்திருக்கின்றான். பலருக்கும் பலன் கொடுத்த ஒரு சூறாவாக இது காணப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் 5 நாட்கள் நியத்து வைத்து நீங்கள் ஓதி பாருங்கள். உடனடியாக அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை கபூல் செய்து தருவான். அந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரா இஹ்லாஸ். இந்த சூறாவை ஓதுவதினால் கிடைக்கும் நன்மைகள் சிறப்புகள் ஏராளமாக இருக்கின்றது. நாம் இந்த சூறாவை முழு ஈமானோடு ஓதினோம் என்றால் அல்லாஹ்வுக்கு பிடித்த முறையில் நாம் உள்ளுணர்ந்து நாம் ஓதினோம் என்றால் 5500 பலன்களை அல்லாஹ் நமக்கு கொடுக்கின்றான். எவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது என்று பாருங்கள். இந்த சூறாவை நீங்கள் எந்த ஒரு தேவைக்கு நீங்கள் ஓதினாலும் உங்களுக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கின்றது. நீங்கள் இந்த சூறாவை 5 நாள் ஓதுவதற்கு மட்டும் நான் ஒரு கணக்கு கூறுகின்றேன். இந்த ஒரு சூறாவை நீங்கள் 3 முறை ஓதினீர்கள் என்றால் முழு குர்ஆனையும் ஓதிய நன்மை உங்களுக்கு கிடைக்கின்றது.
இந்த சூறாவை 10 முறை ஓதினீர்கள் என்றால் சுவர்க்கத்தில் ஒரு மாளிகையை அல்லாஹ் தயார் செய்கின்றான். இந்த 5 நாட்களில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் 300 முறை இந்த சூறாவை ஓதி முடிக்க வேண்டும். அப்படியாக 300 முறை ஓதினீர்கள் என்றால் ஒரு நாளில் நீங்கள் 100 குர்ஆன் ஓதிய நன்மை உங்களுக்கு கிடைக்கின்றது. எவ்வளவு பெரிய சிறப்பு என்று பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நீங்கள் 300 முறை ஓதுவதற்கு 30 மாளிகையை அல்லாஹ் உங்களுக்கு சுவர்க்கத்தில் தயார் செய்து விடுகின்றான். இதுவும் மிகப்பெரிய ஒரு பரிசு. நமக்கு நம்முடைய தேவைகளும் கபூல் செய்யப்படுகின்றது. நமக்கு இவ்வளவு சிறப்புகளும் கிடைக்கின்றது. இன்னும் இந்த சூறாவை நீங்கள் நியத்து வைத்து எந்த ஹாஜத் நிறைவேற வேண்டும் என்று ஓதினாலும் இந்த 5 நாளும் அல்லாஹ் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்தெல்லாம் அல்லாஹ் செல்வத்தை வாரி வழங்குவான். எவ்வளவு சிறப்பு என்று பாருங்கள். நீங்கள் ஒரு தேவையைத்தான் நினைத்து ஓதுகின்றீர்கள், ஆனால் அல்லாஹ் இத்தனை சிறப்புகளையும் உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் ஏராளமான சிறப்புகள் இதற்கு இருக்கின்றது. அதுதான் 5500 சிறப்புகள் கிடைக்கின்றது இந்த சூறாவை நாம் ஓதினோம் என்றால். இன்னும் இந்த சூறாவை நீங்கள் நியத்து வைத்துக்கொண்டு ஒரு நாளைக்கு 300 முறை ஓதி முடிக்க வேண்டும். சிறிய சிறிய அளவாக ஓதினாலும் சரி, அல்லது ஒரே இருப்பில் ஓதி முடித்தாலும் சரி, இது ஒரு மிகப்பெரிய அமலாக காணப்படுகின்றது. ஒரே இருப்பில் அமர்ந்து ஓதி பாருங்கள். தினமும் 300 முறை என்ற ரீதியில் 5 நாட்களுக்கு 1500 முறை ஓதி முடித்திருக்க வேண்டும். இதனால் 1500 முறை ஓதுவதினால் நமக்கு 500 குர்ஆன் ஓதி முடித்த நன்மையை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். இன்னும் 150 மாளிகையை நமக்கு சுவர்க்கத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் அல்லாஹ்விடமிருந்து. அதோடு எம்முடைய தேவைகளும் நிறைவேற்றப்படுகின்றது. ஒரே ஒரு நிபந்தனை தான், ஐவேளை தொழுதுவிட்டு இந்த அமலை நீங்கள் செய்தீர்கள் என்றால் மட்டுமே பலன் கிடைக்கும். ஏனென்றால் நாம் ஃபர்லான தொழுகைகளை விட்டுவிட்டு நஃபீலான அல்லாஹுவுக்கு பிடித்த அமலை செய்வதனை விடவும் நமக்கு கடமையாக்கப்பட்ட கடமையை நாம் நிறைவேற்றிவிட்டு அதன் பிறகு அல்லாஹுவுக்கு பிடித்தது போல் நாம் அமல்களை செய்தால் மட்டும்தான் அல்லாஹ் கருணையுடன் எம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவான், எம்முடைய அமல்களையும் ஏற்றுக்கொள்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஐவேளை தொழுகையை தொழுதுவிட்டு இந்த ஒரு அமலை செய்து பாருங்கள். உங்களுக்கு பவர்ஃபுல்லாக பதில் கிடைக்கும். அப்படியாக பதில் கிடைத்தாலும் ஓதுவதனை விட்டுவிடாதீர்கள். ஏனென்றால் இதில் ஏராளமான நன்மைகளை நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம்.
இந்த சூரா அல்லாஹ்வின் தன்மைகளை எடுத்துக்காட்டும் ஒரு அற்புதமான சூறாவாக காணப்படுகின்றது. இந்த சூறாவை ஓதி எந்த தேவையை நாம் கேட்டாலும் அல்லாஹ் அதனை கபூலாக்கி தருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் 5 நாட்கள் நியத்து வைத்து ஓதி அதன் அனைத்து பயன்களையும் அடைந்து கொள்வோமாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மறக்காமல் எனக்காகவும் துஆ செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.